ஐயையோ, ஐயாமாருக்கெல்லாம் பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்க போதே என்னடான்னு சொல்லி அதுதான் இந்த பதிவு. முக்கியமாக பாருங்கோ ஐயாமார். ஓம் நமச்சிவாய், இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஐயாமார் கருப்பு வேட்டி கட்டலாமா? இல்லை, கட்டக்கூடாது. ஆனால் கருப்பு வேட்டியிலே பஞ்சகச்சம் கூட கட்டி நிற்கணும். இந்த குரளி ஆச்சாரியார் மாதிரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு வேட்டி கட்டித்தான் எல்லாம் ஆடுவினோம். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. குரளி ஆச்சாரியார்கள் என்ற கூத்துகளில் வந்து கருப்பு வேட்டியோடு தான் பஞ்சகச்சங்கள் எல்லாம் கட்டி கருப்பு நிற உத்துராணியம் எல்லாம் போட்டு எல்லாம் நிப்பினோம். இது சரியா? பிழை. அத்துடன் தொலைபேசியை வச்சுக்கொண்டு ஐயாமார் பார்த்து கொண்டிருப்பினோம், இடுப்புல சொருகி கொண்டு நிற்கிறது. இது சரியா? பிழை. இதெல்லாம் பலமுறையே சுட்டிக்காட்டி வந்தாச்சு. இதெல்லாம் பிழை, இவ்வாறு செய்யாதீர்கள். தொலைபேசியை வந்து நீங்கள் கருவறைக்குள் கொண்டு போவது பிழை. கருவறைக்குள் நீங்கள் இடுப்பு வைத்துக் கொண்டிருக்கிற இடுப்பிலே சொருகி வைத்துக் கொண்டிருக்கின்றது பிழை. அதனை நீங்கள் ஓமகுண்டத்துக்கு முன்னுக்கு வைத்திருந்து பார்த்து நீங்கள் மந்திரம் படித்தாலும் அது பார்த்து பிழை. ஏன் நீங்கள் படிப்பதென்று சொன்னால் அதனை நீங்கள் வடிவாக அழகாக ஒரு தாளை வச்சு படிக்கலாம். எல்லாரும் சிந்திப்பீங்க, எங்களுக்கு இது வந்து இலகுவான காலத்தில், இந்த காலத்தில் நாங்கள் என்னத்துக்கு இதுகளெல்லாம் காவி கொண்டு போகணும் அப்படித்தான் நினைக்கிறீங்க. உங்களுக்குத்தான் இந்த காணொளி. இதிலே சொன்னப்பட்ட விடயத்தை பாருங்கள். இது வந்து கிரந்தமும் சேர்ந்து எழுதப்பட்டு இருப்பதனால் பலருக்கும் படிக்க முடியாது. ஆனால் விளக்கம் தமிழிலே தான் உண்டு. கிரந்தத்தில் என்ன கூறியிருக்கின்றது என்பதனையும் ஒரு சிவாச்சாரியாரினுடைய குரலின் மூலம் அதையும் நான் இதிலே போட்டு விடுகின்றேன். அதனையும் கேட்டுக்கொள்ளுங்கள்.
பிரதிஷ்டேஸ்த்வ கார்யாணி வப்தாரஸ்பர்ஷனாத் பரம். சிவாகம சூக்தமஞ்சரி. ஆச்சாரிய ருத்விக் பெருமக்கள் அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்திற்காக அவசியம் வபனம் சௌரம் செய்து கொண்டு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டுகிறோம். வபனம் செய்து கொள்ளாமல் கும்பாபிஷேகம் உற்சவ காலங்களில் ஆச்சாரிய ருத்விக் ஸ்தானங்களை வகிக்க முடியாது என சிவாகம சூக்த மஞ்சரி எனும் நூல் குறிப்பிடுகிறது. ஸ்வேதவஸ்திரமேவ வேஷ்டயேத் ரக்த பீத நீல காசயாதி ந தாரயேத் ததாரேன தேவ பித்ருகார்யாதீசு நார்ஹ ஏவஹ. ஸ்ரீமத் கிரியா தீபிகா. வெள்ளை வஸ்திரத்தையே தரிக்க வேண்டும். மற்ற சிகப்பு, மஞ்சள், நீலம், காசாயம் போன்ற நிறங்களை கொண்ட வஸ்திரங்களை தரிக்க கூடாது. அம்மாதிரி வஸ்திரங்களை தரிப்பதால் தேவகாரியம் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் போன்றவற்றையும் ஸ்ராத்ததி பித்ருகாரியங்களையும் செய்ய தகுதி அற்றவனாக ஆகிறான் என ஸ்ரீமத் கிரியாதீபிகா எனும் நூல் கூறுகிறது. ஆதலால் ஆச்சாரிய முதலிய அனைவரும் வெள்ளை நிற வேஷ்டி அங்கவஸ்திரத்தை தரித்து கொள்ள வேண்டுகிறோம். யோகீச்சிதா பசியதி. ஆச்சாரியர் யோகியைப் போல் இருந்து கொண்டு இறைவனை அர்ச்சிக்க வேண்டும் என ஆகமங்கள் கூறுவதால் யாகசாலையில் தாம்பூலம் போன்ற போக வஸ்துக்களை தரிக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. யாகசாலையில் கைபேசி போன்ற லௌகீக உபகரணங்களை உபயோகிப்பது வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சாதக பெருமக்கள் கையடக்க தொலைபேசியில் புத்தகம் முதலியவற்றை எடுத்துக்கொண்டு வர வேண்டாம். அனைவரும் கைப்பிரதியாகவே புஸ்தகங்களை எடுத்துக்கொண்டு வர கேட்டுக்கொள்ளப்படுகிறது. யாகசாலையின் வெளியே டீ, காப்பி, தண்ணீர் முதலியவற்றை அருந்திய பின் கைகளை சுத்தம் செய்து பஸ்மதாரணம் சகலீகரணம் செய்து கொண்டு யாகசாலைக்குள் பிரவேசிக்க வேண்டுகிறோம். நாம் அனைவரும் மேற்சொன்ன வகைகளை கடைபிடித்து கும்பாபிஷேகத்தை சிறப்புற நடத்தி தருவோம் என உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறோம்.
சரி, இப்போ பெரும்பாலும் அனைவருக்கும் புரிந்திருக்கும். இது புரியாதாக்கள் இதில் ஒரு தரம் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சில வணிகத்துக்கு துணை போகிறவர் வருவீங்கள் இந்த காணொலி எதிர்த்து கொண்டு. அது இல்லாமல் காலங்கள் அப்படி இந்த காலத்தில் இப்படித்தான் செய்யவன். நீங்கள் வெள்ளை வேட்டி தான் கட்ட வேணும். ஐயாமார் எல்லோரும் வெள்ளை வேட்டி தான் கட்ட வேணும். கருப்பு வேட்டியை கட்டிக்கொண்டு வழிபாட்டை கெடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த தொலைபேசியை பார்த்து கொண்டு நூல் படிக்கிறது, தொலைபேசியோட குந்தி கொண்டிருக்கிறது, இடுப்பில் சொருகி போட்டு தீபம் காட்டுறது, இதெல்லாம் வேண்டாம். சரிதானே? சொல்லப்பட்ட விதிமுறைகளை மீறாதீர்கள். ஆக இதை நீங்கள் மீறுவீர்களாக இருந்தால் நீங்கள் சமயத்துக்கும் சமய வழிபாட்டுக்கும் இரண்டகம் செய்கிறீர்கள். நான் நினைக்கின்றேன் ஐயாமார் புரிந்திருப்பீர்கள் நினைக்கின்றீர்கள். நீங்கள் இவ்வளவு நாளும் அறியாமையில் இருந்திருக்கிறீர்கள். இந்த காணொலியின் பின்னராவது நீங்கள் இதனை அறிந்து கொள்ள வேணும். நீங்கள் பட்டும் பீதாம்பரமும் கலர் கலராக பஞ்சகச்சமும் கட்டி ஒரு நாளைக்கு இந்த நிறத்தில் உடுப்பண்டு அடியோர்களையும் போட்டு கொண்டு வர சொல்லி போட்டு படம் காட்டப் போகின்றீர்களா? அல்லது சமயத்தில் சொல்லப்பட்ட மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையிலான இந்த விடயத்தை கடைபிடிக்கப் போகின்றீர்களா என்பதிலே நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றத்தை வந்து நான் அதில் எதிர்பார்க்கிறேன். உண்மையிலேயே ஒரு சமயத்தை கடைபிடித்து அந்த சமய வழி ஒழுகும் சிவாச்சாரியார்கள் வெள்ளை வேட்டி கட்டுவார்கள் என நம்புகின்றேன். இல்லை, நான் கட்ட மாட்டேன் என்று இருப்பவர்கள் பெரும்பாலும் அவர் வணிகத்தின் பால் தான் அவருடைய பயணம் செல்கின்றது என்பதையும் முடிவு செய்ய வேண்டிய சூழலில் தான் நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் என்னென்ன நிறத்தில் வேட்டியில் கட்டக்கூடாது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகையினால் சிந்திப்பீர்கள், வெள்ளை வேட்டியை கட்டுவீர்கள் அழகாக, அதாவது ஒரு யோகியை போல் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இதெல்லாம் சிந்திக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சொல்லப்பட்ட காரணத்துக்கு அமைவாக நீங்கள் அனைவரும் வெள்ளை வேட்டி தான் கட்டியாக வேண்டும். ஏனென்றால் நீங்கள் யோகியைப் போல் இருக்க வேண்டியவர்கள். நீங்கள் யோகியைப் போல் இருக்க போகின்றீர்களா அல்லது போகியைப் போல் இருக்க போகின்றீர்களா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். ஓம் நமச்சிவாய. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி.